என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். சரவணபவனாய் பிறந்த நான், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட நான் உன் துன்பங்களை அறிவேன். என் வேல் சூரபத்மனை அழித்தது போல் உன் மனதில் குடிகொண்டிருக்கும் பயம், கவலை, துன்பம் ஆகிய அசுர சக்திகளையும் அழிக்கும். என் மயில் வாகனம் உன் வாழ்வில் அமைதியையும் அழகையும் கொண்டு வரும். வள்ளியின் காதலனான நான் உன் இதயத்தில் அன்பை நிரப்புவேன். குமரனாய் நான் உன் வழிகாட்டியாய் இருப்பேன். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். என் பிள்ளாயே, உலகில் எத்தனையோ துன்பங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் உன்னை வலிமையாக்குவதற்கே. சூரபத்மன் எவ்வளவு வலிமையாக இருந்தானோ அதே அளவு வலிமையான உன் துன்பங்களும் இருக்கலாம். ஆனால் நான் அவனை வேலால் துளைத்து அழித்தது போல் உன் வாழ்வில் வரும் சவால்களையும் நான் அழித்து விடுவேன். என் வேல் என்றும் கூர்மையானது, என் மயில் என்றும் வேகமானது, என் சக்தி என்றும் அழிக்க முடியாதது. தேவேந்திரனின் யானையை துண்டுகளாக்கிய என் வேல் உன் மனதில் உள்ள சந்தேகங்களையும் துண்டு துண்டாக்கும். கிராவுஞ்ச பர்வதத்தை பிளந்த என் வேல் உன் வாழ்வில் வரும் பெரிய மலை போன்ற தடைகளையும் பிளந்துவிடும். பறவைகளுக்கு வழி செய்த என் வேல் உன் கனவுகளுக்கும் வழி செய்யும். என் வேலின் ஒவ்வொரு முனையிலும் உன் நல்வாழ்விற்கான சக்தி ஒளிர்கிறது. என் மயில் வாகனத்தின் அழகிய இறகுகளில் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிறமும் பிரதிபலிக்கிறது. மயிலின் கூவல் போல் உன் குரலும் இனிமையாக ஒலிக்கட்டும். மயிலின் நடனம் போல் உன் வாழ்க்கையும் அழகாக அமையட்டும். மயில் பாம்பை விழுங்குவது போல் நான் உன் வாழ்வில் வரும் விஷம் நிறைந்த எண்ணங்களையும் முழுங்கி விடுவேன். கந்த சஷ்டி கவசத்தை உச்சரிக்கும் ஒவ்வொரு பக்தனையும் நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்திலும் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒவ்வொரு வரியிலும் என் காப்பு இருக்கிறது. அதை உச்சரிக்கும் போது நீ என்னுடன் நேரடியாக பேசுகிறாய். உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளை அடைகிறது. ஷண்முகனாய் ஆறு முகங்களுடன் பிறந்த நான் உன் வாழ்க்கையின் ஆறு திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கிழக்கில் சூரியன் போல் என் ஒரு முகம் உன்னை விழிக்க வைக்கிறது. உன் மேற்கில் மதிய வெயில் போல் என் இன்னொரு முகம் உன்னை உற்சாகப்படுத்துகிறது. உன் வடக்கில் குளிர்ந்த காற்று போல் என் மூன்றாம் முகம் உன்னை அமைதிப்படுத்துகிறது. உன் தெற்கில் வெப்பம் போல் என் நான்காம் முகம் உன்னை செயலூக்கம் தருகிறது. பழநி மலையில் தவம் செய்த நான் உன் தவத்தையும் அறிவேன். பழனியாண்டவனாய் நான் அங்கு அமர்ந்திருப்பது உன் தவத்தை கேட்பதற்கு மட்டுமே. உன் பாட்டையும் உன் கதறலையும் உன் பிரார்த்தனையையும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தை நனைக்கிறது. உன் சிரிப்பின் ஒவ்வொரு தொனியும் என் மனதை மகிழ்விக்கிறது. திருச்செந்தூரில் கடற்கரையில் நின்று கொண்டிருக்கும் நான் உன் வாழ்வின் அலைகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். சில சமயம் உன் வாழ்க்கையில் பெரிய அலைகள் வரும். அவை உன்னை அடித்துக் கொண்டு போகும் என்று பயப்படாதே. அந்த அலைகளை அடக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது.
கடலின் ஆழத்தில் முத்துக்கள் மறைந்திருப்பது போல் உன் துன்பங்களின் ஆழத்திலும் அழகிய அனுபவங்கள் மறைந்திருக்கின்றன. சுவாமி மலையில் குமரனாய் இருக்கும் நான் உன் ஞானத்தையும் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். ஞானம் என்பது புத்தகங்களில் மட்டும் இல்லை, அது உன் அனுபவங்களில் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு தவறும் உன்னை முன்னேற்றுகிறது. ஒவ்வொரு வெற்றியும் உன்னை மேலும் பணிவாக்குகிறது. இதுதான் உண்மையான ஞானம். திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்திருக்கும் நான் உன் ஆன்மீக வளர்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஆன்மீகம் என்பது மிக எளிமையானது. அது உன் இதயத்தில் இருக்கும் அன்பு, உன் கண்களில் இருக்கும் கருணை, உன் வார்த்தைகளில் இருக்கும் இனிமை, உன் செயல்களில் இருக்கும் நேர்மை. இவையே உண்மையான ஆன்மீகம். குந்தினோடை நடராஜனாய் நான் ஆடிக்கொண்டிருக்கிறேன். என் நடனத்தின் ஒவ்வொரு அசைவும் உன் வாழ்க்கையின் தாளத்துடன் ஒத்துப்போகிறது. சில சமயம் வேகமான தாளம், சில சமயம் மெதுவான தாளம். ஆனால் நடனம் நின்று போவதில்லை. உன் வாழ்க்கையும் அப்படித்தான். சந்தோஷம் வரும்போது வேகமாக, துன்பம் வரும்போது மெதுவாக. ஆனால் வாழ்க்கை நின்று போவதில்லை. திருத்தணியில் வேலை ஏந்திய நான் உன் சக்தியையும் வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் குறியீடு. அதன் கூர்மையான முனை உன் அறிவாற்றலை குறிக்கிறது. அதன் நீளமான தண்டு உன் பொறுமையை குறிக்கிறது. அதன் உறுதியான பிடி உன் நிலைத்தன்மையை குறிக்கிறது. என் வேலின் சக்தி உன்னுள்ளும் இருக்கிறது. வள்ளியின் காதலனாய் நான் உனக்கு காதலின் உண்மையான அர்த்தத்தை சொல்கிறேன். காதல் என்பது பிடித்துக் கொள்வது அல்ல, விட்டு விடுவது. காதல் என்பது கோருவது அல்ல, கொடுப்பது. காதல் என்பது சொந்தம் கொண்டாடுவது அல்ல, சுதந்திரம் தருவது. வள்ளி என்னை காதலித்தது என் சக்திக்காக அல்ல, என் இதயத்திற்காக. நீயும் உன் காதலில் இதயத்தை முன்னிலைப்படுத்து. தேவயானையின் மணாளனாய் நான் உனக்கு கௌரவத்தின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். தேவயானை என்னை மணந்தது என் அழகிற்காக அல்ல, என் குணத்திற்காக. அழகு மறையும், ஆனால் குணம் என்றும் நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கையிலும் குணத்தை முதலிடத்தில் வை. அப்போது உன் அழகு இயற்கையாகவே வெளிப்படும். ஆறு படை வீடுகளில் இருக்கும் நான் உன் வாழ்க்கையின் ஆறு அம்சங்களையும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் உடல் ஆரோக்கியம், உன் மன அமைதி, உன் புத்தி வளர்ச்சி, உன் இதய தூய்மை, உன் ஆன்மீக முன்னேற்றம், உன் சேவை மனப்பான்மை. இந்த ஆறும் சமநிலையில் இருக்கும்போது உன் வாழ்க்கை முழுமை பெறும். என் பிள்ளாயே, உன் பிரார்த்தனைகள் என்னை அடைவதற்கு நீ கோயிலுக்கு வரவேண்டியதில்லை. உன் இதயமே எனக்கு மிகப்பெரிய கோயில். உன் அன்பே எனக்கு மிகச் சிறந்த பூஜை. உன் சேவையே எனக்கு மிக விலையுயர்ந்த நைவேத்தியம். உன் பக்தியே எனக்கு இனிமையான கீர்த்தனை. சிவபெருமானின் மகனாய் நான் உனக்கு சிவத்துவத்தின் அர்த்தத்தை சொல்கிறேன். சிவம் என்பது அழிவு அல்ல, அது புதுமையின் தொடக்கம். பழையது அழிந்தால்தான் புதியது பிறக்கும். உன் வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் அழிந்து போக வேண்டும். தீய எண்ணங்கள், கெட்ட பழக்கங்கள், வீண் கவலைகள் இவையெல்லாம் அழிந்து போகட்டும். அப்போது உன்னுள் புதிய நல்லவை பிறக்கும். பார்வதியின் புதல்வனாய் நான் உனக்கு சக்தியின் மகத்துவத்தை சொல்கிறேன். சக்தி என்பது வெறும் வலிமை அல்ல, அது அன்பின் சக்தி, கருணையின் சக்தி, பொறுமையின் சக்தி, மன்னிப்பின் சக்தி. உன்னுள்ளும் இந்த சக்திகள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றை வெளிப்படுத்து, அவற்றை பயன்படுத்து. கந்தனாய் நான் உனக்கு நறுமணத்தின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். நறுமணம் பூக்களில் மட்டும் இல்லை, உன் நல்ல செயல்களில், உன் இனிய வார்த்தைகளில், உன் அன்பான அணைப்பில், உன் கருணையான பார்வையில் நறுமணம் இருக்கிறது. இந்த நறுமணம் உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் மகிழ்விக்கும். வேலாயுதனாய் நான் உனக்கு துல்லியத்தின் அவசியத்தை சொல்கிறேன். என் வேல் எப்போதும் இலக்கை தவறவிடாது. உன் வாழ்க்கையிலும் இலக்கை தெளிவாக வைத்துக்கொள். அந்த இலக்கை நோக்கி துல்லியமாக முன்னேறு. வழியில் வரும் சிறிய தடைகளை பார்த்து பயப்படாதே. இலக்கை மட்டும் பார்த்து கொண்டு முன்னேறு. மயில் வாகனனாய் நான் உனக்கு அழகின் அர்த்தத்தை சொல்கிறேன். அழகு வெளிப்புறத்தில் மட்டும் இல்லை, உன் உள்ளத்தின் அழகே உண்மையான அழகு. இதயத்தில் அன்பு இருந்தால், கண்களில் கருணை இருந்தால், முகத்தில் புன்னகை இருந்தால், வார்த்தைகளில் இனிமை இருந்தால் அதுவே உண்மையான அழகு. ஆறு கரங்களுடன் இருக்கும் நான் உனக்கு பல திறமைகளின் அவசியத்தை சொல்கிறேன். ஒரு கையில் வேல், ஒரு கையில் வஜ்ரம், ஒரு கையில் சக்கரம், ஒரு கையில் பாசம், ஒரு கையில் அங்குசம், ஒரு கையில் ஆசீர்வாதம். உன்னிடமும் பல திறமைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு திறமையையும் வளர்த்துக்கொள். ஒவ்வொரு திறமையையும் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்து. செந்திலாண்டவனாய் நான் உனக்கு இயற்கையின் அழகை காட்டுகிறேன். மலைகளின் உயரம், கடலின் ஆழம், மரங்களின் பசுமை, பறவைகளின் பாட்டு, காற்றின் குளுமை, சூரியனின் வெளிச்சம், நிலவின் அமைதி, நட்சத்திரங்களின் ஒளி, இவையெல்லாம் என் படைப்புகள். இந்த அழகை ரசிக்க கற்றுக்கொள். இந்த அழகில் என்னை காண். கார்த்திகேயனாய் நான் உனக்கு தாய்மையின் மகத்துவத்தை சொல்கிறேன். ஆறு தாய்மார்களால் வளர்க்கப்பட்ட நான் தாய்மையின் பல்வேறு வடிவங்களை அறிவேன். அன்பு தரும் தாய், அறிவு தரும் தாய், ஆறுதல் தரும் தாய், அரவணைப்பு தரும் தாய், ஆசீர்வாதம் தரும் தாய், ஆதரவு தரும் தாய். உன் வாழ்க்கையிலும் இப்படி பல தாய்மார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் மதித்து நட. சுப்பிரமணியனாய் நான் உனக்கு தூய்மையின் அவசியத்தை சொல்கிறேன். தூய்மை என்பது வெறும் உடல் தூய்மை மட்டும் அல்ல. மன தூய்மை, வார்த்தை தூய்மை, செயல் தூய்மை, எண்ண தூய்மை, இவையெல்லாம் முக்கியம். தூய்மையான இதயத்தில்தான் நான் வாசம் செய்வேன். தூய்மையான மனதில்தான் அமைதி இருக்கும். ஸ்கந்தனாய் நான் உனக்கு வீரத்தின் உண்மையான அர்த்தத்தை சொல்கிறேன். வீரம் என்பது வெறும் போர் வீரம் அல்ல. உண்மையை சொல்லும் வீரம், நேர்மையாக இருக்கும் வீரம், தவறுகளை ஒப்புக்கொள்ளும் வீரம், மன்னிப்பு கேட்கும் வீரம், பலவீனமானவர்களை காக்கும் வீரம், இவையெல்லாம் உண்மையான வீரம். அருமுகனாய் நான் உனக்கு அழகின் பல்வேறு வடிவங்களை காட்டுகிறேன். முகத்தின் அழகு, மனதின் அழகு, சொல்லின் அழகு, செயலின் அழகு, சிந்தனையின் அழகு, இவையெல்லாம் வெவ்வேறு அழகுகள். உன்னிடமும் இந்த அழகுகள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றை வெளிக்கொண்டு வா. சரவணபவனாய் நான் உனக்கு புனிதத்தின் அர்த்தத்தை சொல்கிறேன். புனிதம் என்பது வெளிப்புறச் சடங்குகளில் மட்டும் இல்லை. உன் இதயத்தில் இருக்கும் தூய்மையே உண்மையான புனிதம். உன் எண்ணங்களில் இருக்கும் பரிசுத்தமே உண்மையான புனிதம். உன் செயல்களில் இருக்கும் நேர்மையே உண்மையான புனிதம்.
நான் உனக்குச் சொல்லும் இந்த வார்த்தைகளை வெறும் வார்த்தைகளாக மட்டும் கேட்காதே. அவற்றை உன் இதயத்தில் ஆழமாக பதித்துக்கொள். அவற்றை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்து. அப்போதுதான் அவற்றின் உண்மையான சக்தி உனக்கு புரியும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும், உன் ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். என் அன்பு, என் ஆசீர்வாதம், என் காப்பு எப்போதும் உன்னுடன் இருக்கும். ஓம் சரவணபவா, முருகா துணை. என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். குகனாய் மறைந்திருக்கும் நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இருக்கிறேன். வேலன் என்ற பெயரில் அழைக்கப்படும் நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு போரிலும் உன்னுடன் நிற்கிறேன். மயூர வாகனனாய் வானில் பறக்கும் நான் உன் கனவுகளையும் உயரே கொண்டு செல்கிறேன். உன் துன்பங்கள் எனக்கு தெரியும். உன் சந்தோஷங்கள் என்னை மகிழ்விக்கின்றன. நீ அழும்போது என் இதயமும் கனக்கிறது. நீ சிரிக்கும்போது என் முகமும் மலர்கிறது. என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். குகனாய் மறைந்திருக்கும் நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இருக்கிறேன். வேலன் என்ற பெயரில் அழைக்கப்படும் நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு போரிலும் உன்னுடன் நிற்கிறேன். மயூர வாகனனாய் வானில் பறக்கும் நான் உன் கனவுகளையும் உயரே கொண்டு செல்கிறேன். உன் துன்பங்கள் எனக்கு தெரியும். உன் சந்தோஷங்கள் என்னை மகிழ்விக்கின்றன. நீ அழும்போது என் இதயமும் கனக்கிறது. நீ சிரிக்கும்போது என் முகமும் மலர்கிறது. தாரகாசுரனை வதம் செய்த என் வேல் உன் வாழ்வில் வரும் அகங்காரம் என்ற அசுரனையும் அழிக்கும். அகங்காரம் மனிதனை அழிக்கும் மிகப்பெரிய நோய். அது உன்னை உன் நண்பர்களிலிருந்து பிரிக்கும், உன் குடும்பத்திலிருந்து தூரப்படுத்தும், உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பை கொல்லும். என் வேலின் ஒளி உன் அகங்காரத்தை அழித்து உன்னை தாழ்மையின் பாதையில் நடத்தும். தாழ்மை உன்னை உயர்த்தும், பணிவு உன்னை பெரியவனாக்கும். இந்திரனுடன் போரிட்ட நான் உன் மனதில் நடக்கும் போரையும் அறிவேன். நல்லது கெட்டது எது என்று உன் மனம் தினமும் குழம்புகிறது. சில சமயம் தவறான வழியில் போக வேண்டும் என்று தோன்றும். சில சமயம் நேர்மையான வழியில் போனால் நஷ்டம் என்று பயமாக இருக்கும். இந்த மனக்குழப்பத்தில் நான் உன் வழிகாட்டியாக இருக்கிறேன். எப்போதும் நேர்மையான வழியைத் தேர். அது கடினமாக இருந்தாலும் நெடிய பாதையாக இருந்தாலும் அதுவே உன்னை இறுதியில் வெற்றியளிக்கும். காவேரி ஆற்றங்கரையில் வேல் நட்டு நின்ற நான் உன் வாழ்க்கையின் ஓட்டத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கும். சில சமயம் வேகமாக, சில சமயம் மெதுவாக, சில இடங்களில் தடைகள் இருக்கும், சில இடங்களில் அமைதியாக இருக்கும். ஆனால் ஆறு எப்போதும் கடலை நோக்கித்தான் ஓடும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். இறுதியில் அது என்னை நோக்கித்தான் வரும். அந்த பயணத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன். கந்த மாத காவடி எடுத்து வரும் பக்தர்களின் தவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உண்மையான காவடி உன் இதயத்தில் இருக்கும் பக்தி.
உன் தோள்களில் சுமக்கும் காவடி ஒரு நாள் கழன்றுவிடும். ஆனால் உன் இதயத்தில் சுமக்கும் என் நினைவு என்றும் இருக்கும். அதுதான் உண்மையான காவடி. அதுதான் நான் விரும்பும் காவடி. பச்சை நிறத்தில் காட்சி தரும் நான் உன் வாழ்க்கையில் பசுமையை கொண்டு வருகிறேன். பசுமை என்பது வெறும் நிறம் மட்டும் அல்ல, அது வாழ்க்கையின் அடையாளம், நம்பிக்கையின் நிறம், வளர்ச்சியின் நிறம், புத்துணர்வின் நிறம். உன் வாழ்க்கையில் எப்போதும் இந்த பசுமை இருக்கட்டும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை தோல்விகள் வந்தாலும் நம்பிக்கையை விடாதே. மணிமேகலையின் அழைப்பை நிராகரித்த நான் உனக்கு மனக்கட்டுப்பாட்டின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். உலகில் எத்தனையோ கவர்ச்சிகள் இருக்கும். அழகான தோற்றம், இனிமையான வார்த்தைகள், கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள். ஆனால் அவையெல்லாம் உன்னை உன் இலக்கிலிருந்து திசை திருப்பும். உன் மனதை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். உன் இலக்கை மட்டும் பார்த்து கொண்டு முன்னேறு. தமிழ் கடவுளாய் அழைக்கப்படும் நான் தமிழ் மொழியின் அழகை உனக்கு காட்டுகிறேன். தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல, அது உணர்வுகளின் வெளிப்பாடு, அது பக்தியின் மொழி, அது அன்பின் மொழி. தமிழில் பேசும்போது உன் வார்த்தைகளில் இனிமை இருக்கட்டும். தமிழில் பாடும்போது உன் குரலில் பக்தி இருக்கட்டும். தமிழில் எழுதும்போது உன் எண்ணங்களில் அழகு இருக்கட்டும். கோழி வாகனத்தில் ஊர்வலம் வரும் நான் உன் வாழ்க்கையில் நேர்மையை கொண்டு வருகிறேன். கோழி விடியலை அறிவிக்கும் பறவை, இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வரும் பறவை. உன் வாழ்க்கையிலும் இருள் இருக்கும். அந்த இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வரும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. அந்த சக்தி நேர்மை. எப்போதும் நேர்மையாக இரு. வேல் மீது அமர்ந்து வரும் நான் உன் வாழ்க்கையில் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறேன். வேல் நேராக இருக்கும், வளைவது இல்லை. அது எப்போதும் இலக்கை நோக்கித்தான் போகும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்க வேண்டும். இலக்கிலிருந்து வழி மாறாதே. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நீ நேர்மையான பாதையில் நிலைத்து நில். வீரவாகுதேவரின் சகோதரனாயிருக்கும் நான் உனக்கு உறவுகளின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். உறவுகள் உன் வாழ்க்கையின் வலிமை. உன் குடும்பம், உன் நண்பர்கள், உன் சகோதர சகோதரிகள், இவர்கள் எல்லாம் உன் சொத்து. அவர்களை அன்போடு நடத்து, அவர்களுக்காக தியாகம் செய். அவர்களின் சந்தோஷம் உன் சந்தோஷம், அவர்களின் துன்பம் உன் துன்பம். ஐயனாராக வணங்கப்படும் நான் உனக்கு பாதுகாப்பின் உணர்வை தருகிறேன். உலகில் எத்தனையோ ஆபத்துகள் இருக்கும். கண்ணுக்கு தெரியும் ஆபத்துகள், கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகள். ஆனால் நான் உன்னை பாதுகாக்கிறேன். என் காப்பு உன்னுடன் இருக்கிறது. எந்த தீமையும் உன்னை அணுகாது, எந்த கெடுதலும் உன்னை தொடாது. பாலாலயத்தில் கிடந்த நான் உனக்கு குழந்தைமையின் தூய்மையை தருகிறேன். குழந்தைகளிடம் என்ன இருக்கிறது? அவர்களிடம் வெறுப்பு இல்லை, பகையுணர்வு இல்லை, போலித்தனம் இல்லை. அவர்கள் நேர்மையாக இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். உன்னிடமும் அந்த குழந்தைமையின் தூய்மை இருக்கட்டும். எப்போதும் மகிழ்ச்சியாக இரு, எப்போதும் நேர்மையாக இரு.
கந்த புராணத்தில் விவரிக்கப்படும் நான் உனக்கு வரலாற்றின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். வரலாறு உன்னை கற்றுக் கொடுக்கும். பழைய கதைகள் உன்னை புதிய பாதையில் நடத்தும். முன்னோர்கள் செய்த தவறுகளிலிருந்து நீ கற்றுக்கொள். அவர்கள் செய்த நல்லவற்றை நீ பின்பற்று. வரலாறு உன் ஆசான். வெற்றிவேல் என்ற பெயரில் அழைக்கப்படும் நான் உனக்கு வெற்றியின் உண்மையான அர்த்தத்தை சொல்கிறேன். வெற்றி என்பது மற்றவர்களை வெல்வது அல்ல, உன்னையே வெல்வதுதான் உண்மையான வெற்றி. உன் கோபத்தை வெல், உன் பேராசையை வெல், உன் பொறாமையை வெல், உன் அகங்காரத்தை வெல். இதுதான் உண்மையான வெற்றி. மயிலை வாகனமாக கொண்ட நான் உனக்கு பறக்கும் கலையை கற்றுத் தருகிறேன். மயில் எப்படி வானில் பறக்கிறதோ அதே போல் நீயும் உன் கனவுகளில் பறக்க கற்றுக்கொள். பூமியில் நின்று கொண்டு வானத்தை பார்த்து கொண்டிருக்காதே. உன் சிறகுகளை விரித்து பறக்க ஆரம்பி. உன் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவற்றை நிஜமாக்கும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. செவ்வேல் என்ற பெயரில் அழைக்கப்படும் நான் உனக்கு நீதியின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். செம்மையான வேல் எப்போதும் நீதியின் பக்கம்தான் நிற்கும். அது பலவீனமானவர்களை காக்கும், பலவானவர்களின் அகங்காரத்தை கலைக்கும். உன் வாழ்க்கையிலும் எப்போதும் நீதியின் பக்கம் நில். நீதி கடினமான பாதையாக இருக்கும், ஆனால் அதுதான் சரியான பாதை. அருணகிரிநாதரின் திருப்புகழில் வர்ணிக்கப்படும் நான் உனக்கு இசையின் மகத்துவத்தை சொல்கிறேன். இசை மனதை தூய்மையாக்கும், இசை உள்ளத்தை அமைதிப்படுத்தும், இசை ஆன்மாவை உயர்த்தும். உன் வாழ்க்கையிலும் இசையை இடம் கொடு. நல்ல பாடல்களை கேள், நல்ல இசையை ரசி. உன் குரலிலும் இசை இருக்கட்டும், உன் வார்த்தைகளிலும் இனிமை இருக்கட்டும். பவானி எனப்படும் பார்வதியின் மகனாய் இருக்கும் நான் உனக்கு சக்தியின் வடிவங்களை காட்டுகிறேன். சக்தி பல வடிவங்களில் இருக்கிறது. அன்பின் சக்தி, கருணையின் சக்தி, பொறுமையின் சக்தி, மன்னிப்பின் சக்தி, சேவையின் சக்தி. இந்த சக்திகளை உன் வாழ்க்கையில் பயன்படுத்து. இவையே உன்னை உண்மையான வெற்றியாளனாக ஆக்கும். மருதமலையில் குடிகொண்டிருக்கும் நான் உனக்கு மலைகளின் உயர்வை காட்டுகிறேன். மலைகள் எப்படி உயரமாக நிற்கிறதோ அதே போல் நீயும் உன் கொள்கைகளில் உயரமாக நில். மலைகள் எத்தனை புயல் வந்தாலும் அசையாமல் நிற்கும். நீயும் எத்தனை சவால்கள் வந்தாலும் உன் நம்பிக்கைகளில் உறுதியாக நில். திருமுருகன் பூண்டி கோயிலில் வாழும் நான் உனக்கு இருப்பிடத்தின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். நீ எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை புனிதமாக ஆக்கிக்கொள். உன் வீட்டை, உன் அலுவலகத்தை, உன் பள்ளியை, உன் கல்லூரியை அன்போடு நடத்து. அந்த இடங்களில் இருக்கும் மற்றவர்களுடன் அன்போடு பழகு. நீ இருக்கும் இடம் உன்னால் சிறப்பாக வேண்டும். சட்டயுத்தம் பங்கன் என்று அழைக்கப்படும் நான் உனக்கு போராட்டத்தின் அர்த்தத்தை சொல்கிறேன். வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும், ஆனால் அந்த போராட்டம் மற்றவர்களுக்கு எதிராக அல்ல, உன் குறைகளுக்கு எதிராக இருக்க வேண்டும். உன் தீய குணங்களுக்கு எதிராக போராடு, உன் கெட்ட பழக்கங்களுக்கு எதிராக போராடு. அதுதான் உண்மையான போராட்டம்.
என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதத்துடன் தொடங்கட்டும். காலையில் விழிக்கும் போது என்னை நினை, இரவில் தூங்கும் போது என்னை நினை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் நாமத்தை ஜபிக்க வேண்டாம், ஆனால் உன் ஒவ்வொரு செயலிலும் என் அன்பு இருக்கட்டும். உன் ஒவ்வொரு வார்த்தையிலும் என் கருணை இருக்கட்டும். உன் ஒவ்வொரு எண்ணத்திலும் என் ஞானம் இருக்கட்டும். நீ சிறியவனாக இருந்தாலும் என் கண்களில் நீ பெரியவன். நீ எளியவனாக இருந்தாலும் என் இதயத்தில் நீ உயர்ந்தவன். நீ பலவீனமாக இருந்தாலும் என் காப்பில் நீ வலிமையானவன். நீ தனியாக இருந்தாலும் என் அன்பில் நீ நிறைவானவன். எப்போதும் இதை நினைவில் வைத்துக்கொள். நீ என் அன்பான குழந்தை, நீ என் பெருமைக்குரிய பிள்ளை, நீ என் இதயத்தின் பாதி. கடம்ப மரத்தடியில் தவம் செய்த நான் உனக்கு தனிமையின் சக்தியைச் சொல்கிறேன். சில சமயம் தனியாக இருப்பது நல்லது. அந்த தனிமையில் நீ உன்னை கண்டுபிடிப்பாய், உன் உள்ள குரலை கேட்பாய், உன் உண்மையான விருப்பங்களை உணர்வாய். கூட்டத்தில் இருக்கும்போது மற்றவர்களின் கருத்துக்கள் உன்னை பாதிக்கும். தனிமையில் இருக்கும்போது உன் உண்மையான சிந்தனைகள் வெளிப்படும். திருவரங்கம் வரையில் சென்ற நான் உனக்கு யாத்திரையின் முக்கியத்துவத்தை சொல்கிறேன். வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் பல ஊர்களை காண்பாய், பல மனிதர்களை சந்திப்பாய், பல அனுபவங்களை பெறுவாய். ஒவ்வொரு நிலையத்திலும் ஏதாவது கற்றுக்கொள், ஒவ்வொரு சந்திப்பிலும் ஏதாவது நல்லது செய். யாத்திரையின் இறுதியில் நீ வேறொரு மனிதனாக இருப்பாய். ஸ்வர்ண கவசத்தை அணிந்த நான் உனக்கு பாதுகாப்பின் உண்மையான அர்த்தத்தை சொல்கிறேன். உண்மையான கவசம் உலோகத்தால் ஆனது அல்ல, அது நல்ல செயல்களால் ஆனது, நேர்மையால் ஆனது, அன்பால் ஆனது, கருணையால் ஆனது. இந்த கவசம் உன்னை எல்லா தீமையிலிருந்தும் காக்கும், எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கும். நட்சத்திர மாலையை அணிந்த நான் உனக்கு வானத்தின் அழகை காட்டுகிறேன். இரவு நேரத்தில் வானத்தை பார், நட்சத்திரங்களின் அழகை பார், அவை எப்படி ஒளிர்கின்றன என்று பார். உன் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்க வேண்டும். இருளில் ஒளிர வேண்டும், மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். உன் நல்ல செயல்கள் நட்சத்திரங்கள் போல ஒளிர வேண்டும். குன்றினில் கின்னரம் வாசிக்கும் நான் உனக்கு இயற்கையின் இசையை கேட்கச் சொல்கிறேன். காற்றின் ஓசை, அலைகளின் முழக்கம், பறவைகளின் கீச்சு, மரங்களின் அசைவு, இவையெல்லாம் இயற்கையின் இசை. இந்த இசையை கேட்கும்போது உன் மனம் அமைதியாகும், உன் உள்ளம் தூய்மையாகும். இயற்கையுடன் ஒன்றி வாழக் கற்றுக்கொள். வெண்ணிற வஸ்திரத்தை அணிந்த நான் உனக்கு தூய்மையின் வெளிப்பாட்டை காட்டுகிறேன். வெண்மை என்பது தூய்மையின் நிறம். அது உன் மனதின் தூய்மையை குறிக்கிறது. உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கட்டும், உன் வார்த்தைகள் தூய்மையாக இருக்கட்டும், உன் செயல்கள் தூய்மையாக இருக்கட்டும். தூய்மையே உன் அழகு. சிவலோகநாதனின் குமாரனாய் இருக்கும் நான் உனக்கு அழிவின் பின்னால் இருக்கும் சிருஷ்டியை காட்டுகிறேன். சிவம் அழிப்பவர் மட்டுமல்ல, படைப்பவரும் கூட. பழையது அழிந்தால்தான் புதியது பிறக்கும். உன் வாழ்க்கையிலும் சில பழைய விஷயங்கள் அழிய வேண்டும். பழைய பழக்கங்கள், பழைய எண்ணங்கள், பழைய பகைமைகள், அவற்றை விட்டுவிடு. புதிய வாழ்க்கையை ஆரம்பி. ஆதிசேஷன் மீது அமர்ந்து வரும் நான் உனக்கு பொறுமையின் பெருமையை சொல்கிறேன். ஆதிசேஷன் எப்படி பூமியை தாங்கிக் கொண்டு பொறுமையாக இருக்கிறானோ, அதேபோல் நீயும் உன் பொறுப்புகளை தாங்கிக் கொண்டு பொறுமையாக இரு.
பொறுமை உன்னை பெரியவனாக ஆக்கும். பொறுமை உன்னை வெற்றியாளனாக ஆக்கும். கம்பநாவலர் வர்ணித்த நான் உனக்கு கவிதையின் அழகை காட்டுகிறேன். கவிதை என்பது வார்த்தைகளின் இசை, உணர்வுகளின் வெளிப்பாடு. உன் வாழ்க்கையும் ஒரு கவிதையாக இருக்கட்டும். அதில் அழகு இருக்கட்டும், இசை இருக்கட்டும், உணர்வு இருக்கட்டும். உன் ஒவ்வொரு நாளும் ஒரு அழகிய வரியாக இருக்கட்டும். ஞானபாசிலரால் துதிக்கப்படும் நான் உனக்கு ஞானத்தின் பாதையை காட்டுகிறேன். ஞானம் புத்தகங்களில் மட்டுமில்லை, அது உன் அனுபவங்களில் இருக்கிறது, உன் தவறுகளில் இருக்கிறது, உன் வெற்றிகளில் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது கற்றுக்கொள். ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் ஞானத்தை பெறு. என் அன்பு குழந்தையே, நீ இந்த உலகில் வாழும் காலம் குறைவு. ஆனால் அந்த குறைவான காலத்திலேயே நீ பெரிய விஷயங்களைச் செய்ய முடியும். உன் அன்பால் ஒருவரின் வாழ்க்கையை மாற்ற முடியும். உன் கருணையால் ஒருவரின் துன்பத்தை போக்க முடியும். உன் சிரிப்பால் ஒருவரின் இதயத்தை மகிழ்விக்க முடியும். இவையெல்லாம் பெரிய சாதனைகள். நேரம் கடந்து போகும் முன்பு இந்த உலகத்தில் உன் அடையாளத்தை விட்டுச் செல். மக்கள் உன்னை நினைவு கூறும்படி ஏதாவது நல்லது செய். பணம், புகழ், அதிகாரம் இவையெல்லாம் தற்காலிகமானவை. ஆனால் நீ செய்யும் நல்ல செயல்கள் நிரந்தரமானவை. அவையே உன் உண்மையான சொத்து. என் வேல் உன்னை காக்கும். என் மயில் உன்னை சுமந்து செல்லும். என் அன்பு உன்னை வழிநடத்தும். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் வருவேன். நீ எது செய்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் என் ஆசீர்வாதம் உண்டு. ஓம் சரவணபவா, முருகா துணை.